Visagam Sathi YouTube வாடிக்கையாளர்களுக்கு இனிய மாலை வணக்கம். இப்பொழுது நீங்கள் காண இருப்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த நிர்வாகி, பல்வேறு பொறுப்புகளிலிருந்து பணியாற்றி கட்சிக்கு அரும்பாடுபட்டவர்களில் முதன்மையானவர்களில் ஒருவரை இப்போது பார்க்க இருக்கிறோம். உங்கள் பேர் சொல்லுங்க.
மூப்பா முருகவேல்.
எப்போ இருந்து இருக்கிறீங்க?
89.
89லேருந்து. உங்களுடைய கட்சி பணி
சிறப்பாக பணியாற்றிருக்கேன்.
என்னென்ன பொறுப்பில் இருந்திருக்கீங்க?
மாநிலத்தினுடைய துணைத் தலைவர், மாவட்ட தலைவர், ஒன்றிய தலைவர், எல்லா பொறுப்புகளையும் விவசாய மாநில துணைத் தலைவர். தற்சமயம் கட்சி பணி கடுமையாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். 96உடைய சட்டமன்றத்தினுடைய வேட்பாளர் 96. எத்தனையோ இடைஞ்சல் இன்னல் இருந்தாலும் கூட அதெல்லாம் பொருட்படுத்தாமல் அடுத்தவர்கிட்ட வந்து அந்த நெருக்கடி காலகட்டத்திலையும் கையேந்தி பணம் வாங்காமல் ஜெயிச்சு நின்று கணக்கு முடித்து பேர் வாங்கிட்டு போனாங்க நம்மளால். கிட்டத்தட்ட உலகம் போட்டு உத்தம தலைவன் வாஜ்பாய் காலத்தில் இருந்து ஊரக வளர்ச்சித்தினுடைய கமிட்டியில் போட்டிருந்தாங்க. ஆனால் ஒரு பைசா சம்பாதிக்கல. அந்த நேரம் ரூரல் கமிட்டி இப்போ இருந்தால் எத்தனையோ கோடி சம்பாதிச்சிடலாம். விஜயகுமார் கலெக்டர் கூட சொன்னார், இப்படி கையெழுத்து கையெழுத்து போட்டு போறீங்களா நீங்கள் என்ன அப்படின்னு சொன்னார். ஆனால் எனக்கு கட்சி முக்கியம், செயல் முக்கியம். இன்னைக்கு கட்சி முதல்ல ஒரு காலகட்டத்தில் என்னை பல பேர் கேள்வி பண்ணாங்க, இது என்ன ஒரு கட்சி, இது ஏன் அந்த கட்சியில் இருக்கு, ஏடிஎம்கே வாங்க திமுக வான்ட்டு கட்சியுடைய அமைச்சர் முதற்கொண்டு அதிமுக அமைச்சர் கொண்டு மிரட்டல் விட்டு பார்த்தாரு. நான் அதுக்கு அசையலை. ஒரு காலத்தில் தன்னந்தனியாக தெரிஞ்சேன். இன்னைக்கு அனைத்து சமுதாய மக்களும் அனைத்து மத மக்களும் ஆதரவு பண்ணிட்டாங்க. இன்னைக்கு பிஜேபி உலகம் போட்டு உத்தம தலைவனுடைய மோடியுடைய கரத்தால் உலக நாட்டு தலைவர்கள் அனைவரும் இந்தியாவில் சென்றாங்க. சந்தியான் விண்கலம் உலக அரங்கில் இன்னைக்கு 4வது இடத்தை பிடிச்சிருக்கு. நான் பிறந்த கிராமம் ஒச்சத்தாங்கோட்டை, சின்ன கிராமம். வட்டியில்லா கடன் கிட்டத்தட்ட மக்கள் 3 கோடி ரூபா வாங்கியிருக்காங்க வட்டியில்லா கடன். அதுக்கு இப்போ நான் 2000 2000 போட்ட காசை 12,000 4000 4000 12,000 ஆக்கிடும். அப்பேற்பட்ட உத்தமன் போட்ட ஒரு தலைவருக்கு இன்னைக்கு சகோதரர் பன்னீர்செல்வம் அவர்கள் நிற்கிறார்கள். மிகப்பெரிய 3.5 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அனைத்து மதத்தினர்களும் இன்னைக்கு வர வேண்டும்ங்கிற நம்பிக்கையோடு மனதுக்குள்ளே வெளியே விடாமல் இருக்காங்க. வெளிவிட்டால் அவருக்கு இப்போ பல சிக்கல்கள், பல சூழ்நிலைகள், சில நிலைமைகள் கண்டிக்கப்படுவாருங்கிற ஒரே காரணத்தினால வெளியே தெரியாமல் அனைத்து மத சகோதரர்களும் இன்னைக்கு ஓபிஎஸ்க்கு செய்திப்பதற்கான வாய்ப்பை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். மக்களுடைய பக்கம் இன்னைக்கு பிஜேபி. இந்தியாவுடைய வளர்ச்சி வேணுமென்றால் அது பிஜேபி. நாட்டை காட்டி கொடுக்கும் அரசாங்கம் இன்னைக்கு வந்திருக்கு. 500 ஆண்டுகால பிரச்சனையாக இருந்த ராமர் கோவில் கும்பாபிஷேகம் பண்ணப்பட்டார். அதுக்கு 47 நாள் மத்திய சிறைச்சாலையில் அடின்னு சொல்லி இந்த மத்திய சிறைச்சாலையில் போட்டாங்க போலீஸ்காரங்க. அன்னைக்கு தேட நேரம் இல்லை. இன்னைக்கு இந்தியா லெவலில் என்னுடைய குரல் ஒலித்து கொண்டிருக்கிற வாய்ப்பு கிடைத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி.
அதாவது ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் ஓ பன்னீர்செல்வம் அவர் பெயரிலேயே 5 வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். இதனால் அவருடைய வெற்றி பாதிப்பதாக பரவலாக பேசப்படுகிறது.
எதுக்காக பாதிப்பு? கயவர்கள் இருக்கத்தான் செய்வாங்க. கயவர்களுடைய முறியடிக்கிறது அவருடைய வேலை. அவரை இனிமேல் என்னமே பண்ண முடியாது. ஒரு காலகட்டத்தில் ஏமாந்துட்டார், காலம்புற ஏமாற மாட்டார். ஒரு மனிதனை குட்ட குட்ட குடியிற முட்டாள், குற்றவனும் முட்டாள். இன்னைக்கு எதிர்த்து நிற்கிற தன்மை பாராளுமன்றத்துக்கு முன்னாடி ஓபிஎஸ் கை ஓங்கி மறுபடியும் பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சோட ஓபிஎஸ் தான் ரெட்டலை சின்னத்தில் நிற்பார தவிர இவருக்கு வேலை இல்லை. பல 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 பிரச்சனைக்குரிய ஆட்கள் அவர்களாம், நம்ம வெளியே சொல்லக்கூடாது. அந்த பல பிரச்சனையெல்லாம் அவருக்கு ஒரு சிம்பிள் மேட்டர். அது என்ன செய்ய போகுது? அந்த 5 பன்னீர்செல்வத்தை சேர்க்கிறாங்களே, அது எத்தனை விஷக்கிருமி தன்மை, அது விஷத்தன்மை தானே. ஒரு மனுஷன் பன்னீர்செல்வம் போட்டிக்கிட்டாரு இந்தியா நாட்டுடைய ஒளிமயமான கட்சியுடைய சார்பாக, உலக நாட்டுடைய ஒளிமயமான கட்சியுடைய சார்பாக நிற்கிறார், உலக அரங்கிலே பேசப்பட்ட கட்சியுடைய சார்பாக நிற்கிறார் ஆதரவோடு. ஆனால் பன்னீர்செல்வம் இவர் தான் சொல்லி இவருக்கு தெருக்காட்டில் தெருநாய்கள்லாம் மனிதர்கள் எல்லா வழியிலும் உண்டு. தெருக்காட்டை பிச்சை எடுக்கிற மனிதன் தான், கோடீஸ்வரன் மனிதன் தான், மனிதனாக வாழ்றவன் மனிதன் தான். அது மாதிரி ஊராள்களை புறம் சொல்கிறது வந்து அது காகித பேப்பர் கோபுரத்தில் விட்டுனா கோபுர கலசம் முறிஞ்சு விழுந்துருமா? கோபுரத்தில் இருக்கிற கலசத்தை காற்றுல அடிக்கப்பட்ட காகித பேப்பரை உரசுது. என்னை காகிதம் உரசிருச்சு, நான் கோபுர கலசம் முறிய போறேன்னு முடியுதா? ஆகாது. இதெல்லாம் இயற்கைகள், சதிகள் முறியடிக்கப்படும் விரைவில். அது இந்த பாராளுமன்றத்தோடு எல்லாம் சரியாயிடும்.
தற்போதைய எம்பியாக இருக்கக்கூடியவரும் தற்போது இந்த ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியின் வேட்பாளருமான நவாஸ்கனி நானே வெற்றி பெறுவேன், இவர் ஓ பன்னீர்செல்வத்தை நான் போட்டியாக கருதவில்லை என்று கூறியிருக்கிறார். அது விஷயமாகும்.
அது அவருடைய நோக்கம். நான் 3.5 லட்சம் ஓட்டில் பன்னீர்செல்வம் சொல்றான்னு சொல்லியிருக்கேன். நான் 3.5 லட்சம் ஓட்டில் பன்னீர்செல்வம் ஜெயிச்சிருவான்னு சொல்லியிருக்கேன். அது அவருடைய வேட்பாளர் எது வேணாலும் பேசலாம்.
அது இந்த களத்தில் வந்து எதை சொல்லி ஓ பன்னீர்செல்வம் அவருக்கு எதை சொல்லி மக்களிடம் வாக்கு சேகரிப்பீங்க?
உலகம் போற்ற உத்தமர் தலைவர் மோடியுடைய அலைகள் வீசிக்கொண்டிருக்கிறார். மோடி 400 சீட்டுக்கு வராமல் வர வேண்டும் என்பது மக்களுடைய மத்தியில் பதிவு செய்யப்பட்டது. அந்த மோடியினுடைய பேச்சு, மோடியுடைய செயல்கள், மோடியுடைய நாட்டுக்காக காப்பாற்ற வேண்டிய இன்னும் வரை செய்து கொண்டிருக்கிற மோடி அவருடைய பேச்சுக்காக மக்கள் அனைத்து மதத்தை சார்ந்தவர்கள் ஓட்டு போடுறாங்க. இது இந்து மதம் மட்டுமல்ல, கிறிஸ்தவ மதம், முஸ்லீம் மதத்தை சார்ந்தவர்கள், சகோதரர்கள் அனைவருமே இப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க. நம்மளை ஏமாத்துறது கட்சி, இவ்வளோ காலமாக ஏமாத்து, இனிமேல் ஏமாற வேண்டாம், இனிமேல் பிஜேபி வேணுங்கிற முறையில் எல்லாருமே ஓட்டு போடுறாங்க. அண்ணாமலை வந்தார், எத்தனை சகோதரிகள் முஸ்லீம் சகோதரிகள் வரவேற்பு பண்ணார்கள். அது எந்த காலத்தில் நடந்தது? இப்போ நம்ம சகோதரர் நிறைய சகோதரர் முஸ்லீம் சகோதரர்களை ஓட்டு கழிக்க தயாராகி விட்டார்கள். சொல்லலாம், அவர் ஒரு எதிர்கட்சியில் நிற்கிறார், அவர் எது வேணாலும் சொல்லலாம். எந்த வேட்பாளர் பன்னீர்செல்வம் 3.5 லட்சம் ஓட்டு ஜெயிப்பார், அப்புறம் எப்படி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு?
உங்களுக்கு போட்டி நவாஸ்கனியா இல்லை ஏடிஎம்கேனுடைய வேட்பாளர் ஜெயபெருமாளா?
எங்களுக்கு ஏடிஎம்கே போட்டியே இல்லையே.
போட்டி ஜெயிக்க போகிறது பன்னீர்செல்வம். போட்டிக்கு இருக்கு, போட்டிக்கெல்லாம் வேலை கிடையாது, போடுவாங்க, மக்கள் ஓட்டு போடணும்ல. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 10, 40, 50 கிராமம் போயிருக்கான். எல்லாருமே முழுமையான ஆதரவு. நான் 96ல் சட்டமன்றத்துக்கு போட்டியிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் மக்கள் ஆதரவோடு இருக்கான். இன்னைக்கு தான் பிஜேபி கேள்வி ஒரு காலகட்டத்தில் பிரச்சாரத்தில் தான் பிஜேபி எங்கேயோ ஒரு வடநாட்டு கட்சிங்கிற, இன்னைக்கு அப்படி இல்லையே. அனைத்து அடுத்து சட்டமன்றத்தில் ஆட்டோமேட்டிக்காக பிஜேபி அரசு தான் நம்ம அமைக்கப்படும். அண்ணாமலை தான் முதல்வர், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
ம்
பிஜேபிங்கிற வளர்த்து இன்னைக்கு உச்சத்தில் நிற்கி மற்ற கட்சி நாட்டை ஏமாற்றிய கட்சியெல்லாம் அழித்து போகும்.
ம்
மக்களை ஏமாற்றின கட்சியெல்லாம் சோழி முடிஞ்சுச்சு. அது ஒரு புள்ளி விவரம் வந்து தான் கொடுக்கப்படும் கூடிய விரைவில். அது தனியாக சொல்லுவாங்க.
இந்த பாராளுமன்றத்தில் பாரதிய ஜனதா கட்சி மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் எத்தனை தொகுதிகளில் வெற்றி பெறுவார்கள்?
கிட்டத்தட்ட எல்லா தொகுதியும் வெற்றி பெறுவாங்க.
ம்.
எந்த தொகுதி தோல்வி அடையும்? இந்த இருக்கிற இப்போ செய்தி வந்த வண்ணமாக இருக்கிறது. இந்த இருக்கிற விருதுநகர் தொகுதி சகோதரி ராதிகா முன்னிலையில் இருக்கிறான்னு சொல்லி மக்கள் பேசுகிறார், பக்கத்து ஊரில் இருக்கிறார். அதே மாதிரி எல்லா தொகுதியிலுமே போட்டியிட்ட உரம் மிகப்பெரிய ஆட்கள் நிற்கிறாங்க. ஒரு நாட்டினுடைய விலை உயர்ந்த பதவி கவர்னர், அதை ராஜினாமா பண்ணி களத்தில் நிற்க பார்த்துருக்கோமா யாராவது? சுகம் கண்ட பதவி. சகோதரி சொல்கிறார், மக்களோட மக்களாக இருப்பேன், ராஜினாமா பண்ணிட்டு வந்து நிற்கிறீங்கிறார். அவருக்கு வாக்களிக்க மக்கள் தயாராகி விட்டார்கள். கிட்டத்தட்ட 40 தொகுதியில் பிஜேபி கூட்டணி ஜெயிக்கும்.
நீங்கள் இத்தனை வருடமாக கட்சியில் பணியாற்றியிருக்கிறீர்கள். நீங்கள் அடைந்த பயன் என்ன? எதை பெருமையாக நினைக்கிறீங்க?
நான் வந்து ராமனுடைய ஆலயத்துக்கு 45 நாள் செய்யலைங்கிறத பாராட்டுறேன், பெருமையாக நினைக்கிறேன். 12,000 கையெழுத்து ராமன் ஆலயம் கட்டணம் இருக்கா கையெழுத்து வாங்கினதை நான் பெரிய பெருமையாக நினைக்கிறேன். சர்தார் வல்லபாய் படேலுடைய தலைவனுடைய சிலை அமைக்கிறதுக்கு முழுமையாக இந்த மாவட்டத்தில் ஏறு உழவும் குழுவை வாங்கி சர்தார் வல்லபாய் படேல் சிலைக்கு அனுப்பி வச்சிருக்கேன். பிஜேபியில் இருக்கிறதே ஒரு பெருமையாக நினைக்கிறேன்.
இதனால் நீங்கள் சந்தித்த இன்னல்கள்?
வெடிகுண்டு எத்தனை குண்டு, எத்தனை பிரச்சனை, அதெல்லாம் எத்தனையோ இருந்துச்சு, அதெல்லாம் சொல்ல முடியாது. இதே சாயல்குடியில் வெடிகுண்டோட வந்தாங்க, எரிஞ்சிட்டு போனேன்னு வந்தாங்க. ஒரு சகோதரர் மறிச்சார், ஏன் அவர் வெடிகுண்டு எரிய போகிறார் அப்படின்னு. அதெல்லாம் இயற்கை, வந்தால் ஏற்றுக்கிறேன். அன்னைக்கு எரிஞ்சிருந்தா ஆட்டோமேட்டிக்காக நாடு முழுக்க பேராயிருக்கும். அன்னைக்கு அவன் எரியலை. இப்போ நான் மக்களோட மக்கள் நானும் இருக்கேன். ஆயுள் காலத்தினுடைய இறைவன் கையில் என்னுடைய பொறுப்பு. ஒரு காலத்தில் பிஜேபியோட தீண்டத்தக்காதவர்கள் பார்ப்பாங்க. இன்னைக்கு வாங்கன்னு கேட்குற அளவுக்கு மோடியினுடைய செயல் திறன் எல்லா மதத்தவர்களும் இன்னைக்கு வர வாக்களிக்க தயாராக இருக்காங்க.
இந்த தேர்தலுடைய அறிக்கையாக இந்த பகுதி மக்களுக்கு என்ன சொல்ல இருக்கிறீங்க?
தேர்தல் அறிக்கை இருக்கு. விவசாய கடன், விவசாயிகளுடைய கடன், முத்துவா திட்டம், கல்வி கடன், ஏழை விவசாயிகள் அனைவருக்குமே கடன் தான், விவசாய கடன், இதெல்லாம் ஆட்டோமேட்டிக் மக்களுக்கு தெரியும். நம்ம சொல்லணுங்கிறதே இல்லை, எல்லா மக்களுக்கும் தெரியும். ஆனால் தேசிய நதிநீர் திட்டத்தை மட்டும் நான் பேசுறதுக்கான வாய்ப்பு குறிப்பிட்ட நேரத்தில் இருக்கும். கங்கை காவேரி சாவடி கம்மாயில வந்து பாருங்கள். அதனுடைய கோரிக்கைகள் இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிந்த உடனே இம்மிடியட்டாக நான் ஏற்கனவே மலட்டார் பற்றி பல முறை பேசியிருக்கேன். அந்த மலட்டார் சம்மந்தமாக பேச ஃப்ராடு பண்ணிட்டு போயிட்டாங்க. வேலையும் நடக்கலை, வேலையும் நடக்கலை, எதுவும் நடக்கலை. ஃப்ராடு பண்ணிட்டு போனதான் மிச்சம். இப்போ வந்து மறுபடியும் நானே பேசுறதுக்கு எனக்கு வாய்ப்பு இருக்குது. கங்கை காவேரி வந்து சாவடி கம்மாயில் பேசுறதுக்கு தான் என்னுடைய ஆயுள் காலத்தினுடைய என்னுடைய காலகட்டம் கூடிய விரைவில் அது நிறைவேறும்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.